Summer course English for Beginners lesson 2 nouns. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது நவுன்ஸ் பற்றி. ஒரு வாக்கியத்தில் நவுன் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு முக்கிய இடம் பெறக்கூடிய ஒன்று. அதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல நவுன்னா என்னன்னு பார்ப்போம். நவுன் அப்படிங்கிறது ஒரு நபர், இடம், விலங்கு, பொருள், தரம், ஒரு நிகழ்வு ஆகியவற்றை குறிக்க பயன்படுத்தப்படும் சொல். அப்புறம் ஒரு மனநிலை, ஒரு நிலை அப்படின்னு சொல்லி, இப்போ ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சிங்கிறதும் ஒரு நவுன் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபரின் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நிலா அப்படின்னா ஒரு பெண்ணின் பெயர், வளவன் அப்படின்னா ஒரு ஆணின் பெயர். அந்த நிலாங்கிறது நவுன், அந்த வளவன்கிறது நவுன். அதே மாதிரி ஒரு இடம், சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, இந்த மாதிரி இடங்கள், ஒரு இடத்தை குறிப்பது நவுன். அப்புறம் ஒரு பொருள், ஒரு மேசை, நாற்காலி, பேனா, பென்சில், இது எல்லாமும் நவுன். இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிற அறையை சுற்றி பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவற்றில் ஒரு 3 நவுன்ஸ் எடுத்து கமெண்ட்டில் போடுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போவது நவுன்ஸோட வகைகள். பொதுவாக நவுன்ஸை 2 பிரிவாக பிரிக்கலாம், காமன் நவுன்ஸ், ப்ராப்பர் நவுன்ஸ். இப்போ காமன் நவுன் அப்படின்னா பொதுவான பெயர்கள். ஒரு சிறுவன், ஒரு நகரம், ஒரு நாய், ஒரு பள்ளிக்கூடம், இதெல்லாம் வந்து காமன் நவுன். இப்போ காமன் நவுனுக்கான உதாரணங்கள், the girl is playing. இந்த கேர்ள் அப்படி தான் இருக்குது, அவளுக்கு பேர் நம்ம போடல, வெறும பெண். அந்த பெண் யாராக வேணா இருக்கலாம். அப்போது அது வந்து common noun. I live in a city, இல்லைன்னா I live in a village. இப்போ நான் ஒரு சிட்டியில் இருக்கேன், நான் ஒரு வில்லேஜில் இருக்கேன்றோம். அந்த சிட்டியோட பேர் இல்லை, அந்த வில்லேஜோட பேர் இல்லை. அப்போ இது common noun. He has a dog. அவன் ஒரு நாய் வைத்திருக்கிறான். அந்த நாய் வந்து என்ன நாய்னு தெரியாது, அந்த நாயோட பேர் வந்து அதில் இல்லை, வெறுமை நாயின்னு இருக்குது. அப்போ அது காமன் நவுன். இதே ப்ராப்பர் நவுனாக இருந்ததுன்னா குறிப்பிட்ட பெயர் இருக்கும். உதாரணங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நிலா is my friend. இப்போ நிலா அவளின் தோழி. இப்போ நிலான்னு ஒரு பெண்ணை குறிக்கிறோம், அந்த பெண்ணோட பேர் நிலா, அதனால் அது proper noun. I live in Chennai. நான் சென்னையில் வசிக்கிறேன். அப்போது நம்ம நகரத்தோட பேரை சொல்கிறோம். வெறும் நகரமாக இருந்தால் அது காமன் நவுன். நகரத்தோட பேரை சொல்கிறதுனால, சென்னைன்னு சொல்கிறதுனால அந்த சென்னை வந்து proper noun. Chedi is my pet dog. என்னுடைய செல்ல பிராணி பேர் செடி. அப்போ செடின்றது ஒரு proper noun.
அடுத்ததாக countable and uncountable nouns. Countable nouns அப்படின்றத நம்மளால் எண்ண முடியும். உதாரணத்துக்கு ஆப்பிள் எடுத்துக்கலாம், புத்தகங்கள், நாற்காலி, இதெல்லாம் நம்மளால் எண்ண முடியும். இப்போ சில உதாரணங்கள் பார்ப்போம். I have 2 apples. என்னிடம் 2 ஆப்பிள்கள் இருக்கின்றன. அப்போது ஆப்பிள்ங்கிறது நவுன், அது 2 நம்மளால் எண்ண முடியறதுனால அது countable noun. There is a book on the table. A book அப்படின்னா ஒரு புக்கு தான். அப்போது இல்லைன்னா there are 2 books on the table அப்படி சொன்னால் 2 புத்தகங்கள். அப்போ இது வந்து கவுண்டபிள். புக்குங்கிறது நவுன், அது 1 2 நம்ம எண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால அது countable noun. She bought 3 chairs. அவ 3 நாற்காலிகளை வாங்கினான். அப்போ 3 நாற்காலிகள்னு கவுண்ட் பண்ண முடியும். அப்போ அது கவுண்டபிள் நவுன். சேர் வந்து கவுண்டபிள் நவுன். அன்கவுண்டபிள் நவுன்னா நம்மளால் எண்ண முடியாது. தண்ணி, அரிசி அந்த மாதிரி. உதாரணத்துக்கு the river is full of வாட்டர்னா நம்மளால் அது எவ்வளோ தண்ணின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போது அது அன்கவுண்டபிள் நவுன். வாட்டருங்கிறது நவுன், ஆனால் அது நம்மளால் எண்ண முடியாதுங்கிறதால uncountable noun. Rice is my favourite food. இப்போ அரிசி சோறு தான் என்னுடைய ஃபேவரட் உணவு, எனக்கு பிடித்தமான உணவுன்னு சொல்கிறோம். ஆனால் அதை நம்ம எண்ண முடியாது, அதனால் அன்கவுண்டபிள் நவுன். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் concrete and abstract nouns. Concrete noun அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும், இல்லை தொட முடியும், பார்த்து தொட முடியும். இப்போ பென், ஃபோன், டாக் இதெல்லாமே கான்க்ரீட் நவுன் தான். உதாரணங்கள் பார்த்தா I have a pen, என்னிடம் பேனா இருக்கிறது. இப்போ இந்த பேனா வந்து நம்மளால் தொட முடியக்கூடிய விஷயம், அதனால இது concrete noun. She has a phone, அவளிடம் ஃபோன் இருக்கிறது. அந்த ஃபோனுங்கிறது concrete noun. The dog is barking, நாய் வந்து கத்துது. The dog is barking அப்படின்னும் போது அந்த நாய், அந்த டாக், அது வந்து கான்க்ரீட் நவுன். இந்த டாக் பற்றி இன்னொரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம், அது வந்து காமன் நவுனும் கூட. அப்புறம் அப்ஸ்ட்ராக்ட் நவுன். அப்ஸ்ட்ராக்ட் நவுனுங்கிறது ஒரு உணர்வுகள், ஒரு எண்ணம் அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ வந்து உணர்வு வந்து லவ்னு சொன்னால் லவ் is beautiful அப்படின்னா லவ்ங்கிறது ஒரு நவுன். ஆனால் நம்மளால் அதை பார்க்கவும் தொடவும் முடியாது, உணரதான் முடியும். அப்போ அது abstract noun. He has great courage, அவன் ரொம்ப வீரமானவன், வீரம் நிறைந்தவன், அவனுக்கு நிறைய வீரம் இருக்குது அப்படின்றோம். அப்போ அந்த வீரங்கிறது நம்மளால் தொட முடியாது, பார்க்க முடியாது, உணரதான் முடியும். அதனால அந்த கரேஜுங்கிறது அப்ஸ்ட்ராக்ட் நவுன்.
We all need freedom. நம்ம எல்லாருக்குமே சுதந்திரம் தேவை. இந்த ஃப்ரீடமும் நம்மளால் பார்க்கவோ தொடவோ முடியாது. ஆனால் ஃப்ரீடம்ங்கிறது நவுன். ஸோ தொட முடியாது, பார்க்க முடியாதுங்கிறதுனால அது அப்ஸ்ட்ராக்ட் நவுன். அடுத்ததாக கலெக்டிவ் நவுன்ஸ். கலெக்டிவ் நவுன்ஸ் அப்படிங்கிறது ஒரு கூட்டமாக ஒரு குழுவாக இருக்கக்கூடிய பொருளையோ மக்களையோ குறிக்கக்கூடியது. அதாவது இப்போ ஒரு டீம் ஆஃப் பிளேயர்ஸ் அப்படின்னா அது collective noun. Bunch of grapes, திராட்சை கொத்து, அது collective noun. Flock of birds, வானத்தில் வந்து சில பறவைகள் ஒன்றா சேர்ந்து ஒன்றா பறக்கிறத பார்ப்போம், அது ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது கலெக்டிவ் நவுன். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது வந்து இந்த நவுன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம வாக்கியத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நவுன் வந்து ஒரு வாக்கியத்தோட சப்ஜெக்டாகவும் இருக்கலாம், ஆப்ஜெக்டாகவும் இருக்கலாம், பொசசிவ் ஃபார்ம்லேயும் இருக்கலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியம் எதை பற்றியதோ அதுதான் சப்ஜெக்ட். இப்போது the dog parks அப்படின்னா நாய் குரைக்கிறதுன்னா அந்த வாக்கியத்தோட சப்ஜெக்ட் வந்து நாய், அதோட செயல் தான் நம்ம இந்த வாக்கியத்தில் சொல்கிறோம். அப்போ அந்த டாகுங்கிறது நவுன். அப்போ எங்கே டாக், அந்த நவுன் வந்து சப்ஜெக்டாக இருக்குது. அதே ஒரு வாக்கியத்தோட ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னால் ஒரு வினையை பெற்றுக்கொள்வது. இப்போது I love music, லவ்ங்கிறது வினை, ஆக்ஷன் வேர்ப். அந்த ஆக்ஷன் வேர்ப் பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். எதை நான் விரும்புகிறேன்? இசையை விரும்புகிறேன். அப்போ அந்த இசைங்கிறது ஆப்ஜெக்ட். அப்போது ஒரு நவுன், இந்த மியூசிக்குங்கிறது ஒரு நவுன். அப்போது இங்கே நவுன் வந்து ஒரு ஆப்ஜெக்டாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தா பொசசிவ் ஃபார்ம், அதாவது என்னுடையது, அவளுடையது, அவர்களுடையது அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து possessive form. This is Nila's book, இது நிலாவினுடைய புத்தகம். இந்த புத்தகம் யாருடையது? நிலாவினுடையது. அப்போ நிலாவினுடைய புத்தகம்னும் போது அது பொசசிவ் ஃபார்ம். இப்போ கடைசியாக வந்து ஒரு சிறு குவிஸ். இப்போது ஒரு வார்த்தை டீம். இந்த டீம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து என்ன நவுன்? ப்ராப்பர் நவுனா, அப்ஸ்ட்ராக்ட் நவுனா, கலெக்டிவ் நவுனா, காமன் நவுனா? அடுத்தது இப்போ சொல்ல போகிறதுல எது அன்கவுண்டபிள் நவுன் அப்படின்னு சொல்லுங்க. சேர், ஆப்பிள், மில்க், புக். கண்டிப்பாக சரியான விடையை சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து நவுன்ஸும் அதோட பல விதமான வகைகளையும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நம்ம ப்ரோனவுன்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த ப்ரோனவுன்ஸுங்கிறது நவுனுக்கு பதிலாக ஒரு வாக்கியத்தில் இடம்பெறக்கூடியவை. கண்டிப்பாக அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நான் மீண்டும்.